ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாகிருதி ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் பாஸ்மகே நேர்கள் அனைவருக்கும் அஸ்ரோ கே செய்யங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் மாத பலன் விஸ்வாவசு வருஷம் மாவணி மாதம் பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலாம் உண்டான நாட்கள் இந்த ஆவணி மாதம் அப்படின்றது வந்து தட்சிணாயனத்தின் இரண்டாவது மாதம் இந்த மாதத்தில் எல்லா விதமான பெஸ்டிவல்ஸ் எல்லாமே வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் ஏன்னா ஏற்கனவே ஆடி மாசம் பார்த்தீங்கன்னா கடவுளுக்குன்னு உண்டான மாசம் அப்படின்னு சொல்லியிருக்கோம் இந்த மாதத்துல திருமணங்கள் கைகூடக்கூடியது திருமணங்கள் எல்லாமே நடக்கக்கூடியது எல்லா விதமான வீட்டு சுபகாரியங்கள்லாம் நடக்கக்கூடிய மாதம் சரி இந்த மாதத்தினுடைய கிரக சாரங்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம் மா இந்த மாதம் ஆவணி மாதம் அப்படின்றதுனால சூரியன் சிம்மத்தில் இருப்பார் அதனால வந்து சூரியன் சிம்மத்திற்கு போறதுதான் வந்து ஆவணி மாதத்தின் ஆரம்பம் ஏன்னா நம்ம வந்து சூரியன் வந்து ஒரு ராசியில இருந்து அடுத்த ராசியை போகிறத வந்து நம்ம வந்து அதாவது சூரியமான மாதங்கள்ன்றதா மாதிரி நம்ம பாக்குறோம் அதனால வந்து சூரியனை சார்ந்து இருக்கக்கூடிய மாதங்கள் அப்படின்றதுனால ஆவணி மாதம் நம்மளுக்கு பதினேழு எட்டு அன்னைக்கு ஆரம்பிக்கிறது சரி இந்த மாதத்தில் வரக்கூடிய மாற்றங்கள் அதாவது மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கிரன் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுத்துறது அப்படின்னு பார்த்தாலேனால இந்த மாதத்தில் சூரியன் ஆவணி அப்படின்றதுனால சிம்மத்திலையும் இந்த மாசத்துல காலபுருஷத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியிலிருந்து மூன்றாவது இடம்னு சொல்லக்கூடிய மிதுனத்துல சுக்கரனும் குருவும் இருக்க நாலாவது இடம்னு சொல்லக்கூடிய கடகத்துல வந்து புதன் அஞ்சாவது இடத்துல கேதுவோடு சேர்ந்த சூரியன் இந்த மாசம் ஆறாவது ஆறாவது இடத்துல வந்து செவ்வாய் இருக்க பதினொன்றாம் இடத்துல வக்கர சனி மற்றும் ராகு கும்பத்துல இருக்கார் சரி இந்த மாசத்துல மாட்ட மாறக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு பார்த்தேன்னா இந்த மாதம் பிறந்து ஒரே வாரத்துக்குள்ள அதாவது புதனும் சுக்ரனும் மாறுற முதல்ல சுக்ரன் மாறுறார் அதாவது இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி சுக்ரன் வந்து கடகத்துக்கு போறார் அதற்கு பிறகு இருபத்தி அஞ்சாம் தேதி பார்த்தாலே இல்லையானால் இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்றைக்கி புதன் வந்து கடகத்திலிருந்து மித அதாவது சிம்மத்துக்கு போறார் இந்த மாத கடைசியில் அதாவது பதினாலாம் தேதி வந்து செவ்வாய் கன்னியிலிருந்து துலாத்துக்கு வர்றார் பதினாலு ஒன்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்னைக்கு அதுக்கப்புறம் பதினைஞ்சாம் தேதி சுக்ரன் மறுபடியும் கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு வரும் இதுதான் வந்து இந்த மாசத்தினுடைய மாற்றங்கள் சரி இந்த மாசத்துல வரக்கூடிய சில விசேஷ நாட்கள் என்ன அப்படின்னு பார்த்தாலும் முதல் விசேஷ நாள் அப்படின்னு பார்க்கும்போதே வாஸ்து நிதிரை விடக்கூடிய நாள் அது இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு அதுவும் வந்து மத்தியானம் வந்து வாஸ்து நிதிரை விடற இருபத்தி அதாவது ரெண்டு மணி முப்பத்தி ஒரு நிமிஷத்துலேருந்து நாலு மணி ஒரு நிமிஷம் வரலாம் ஒன்றரை மணி நேரம் தொண்ணூறு நிமிஷம் இந்த தொண்ணூறு நிமிஷத்தை அஞ்சாவது வகுத்து பதினெட்டு பதினெட்டு நிமிஷமாக பிரிச்சுண்டு அவர் வந்து கண் விழித்து அவர் வந்து என்ன சொல்கிறது காலை கடன்கள் முடிக்கக்கூடிய காலகட்டம் ஒரு பதினெட்டு நிமிஷம் அதற்கு பிறகு வந்து அவருடைய ஸ்நானம் பதினெட்டு நிமிஷம் பூஜை செய்வது பதினெட்டு நிமிஷம் அதற்கு பிறகு போஜனம் முன்னுவதும் பதினெட்டு நிமிஷம் அப்புறம் தாம்பூலம் தரிப்பது பதினெட்டு நிமிஷம்னு இப்படி பிரிகிறாங்க இதில் வந்து கடைசி ரெண்டு பதினெட்டு நிமிஷம் தாம்பூலம் தரிப்பதும் போஜனம் மருந்தும் காலகட்டத்தில் செய்யக்கூடிய எந்த வேலைகளாக இருந்தாலும் அதாவது வீடு மனை கோல் போடுதல் அல்லாத தவிர வந்து வீட்டுக்கு வந்து புதுசாக வீடு கட்டுறது வீட்டுக்கு அஸ்திவாரம் போடுறது மனை இது பூஜை போடுறது இது எல்லாமே வந்து எல்லா விதமான ஏற்றத்துடன் காணப்படும் அப்படின்ற அது எந்த ஒரு தங்கு தடையின்றி போகக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த வாஸ்து நாளில் உங்களுக்கு எந்த ஒரு அதாவது திதி வார நட்சத்திரம் இது எதுவுமே பார்க்க வேணா ராவுகாலம் யமகண்டம் இந்த மாதிரியான விஷயங்களும் பார்க்க தேவையில்லை இந்த காலகட்டத்தில் அதனால் நல்ல ஒரு ஏற்றமான கால காலம் நிச்சயமாக வீடு கட்டணும்னு பார்க்குறவங்க இந்த காலகட்டத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் அதற்கு பிறகு இந்த மாதத்தில் பார்த்தேன் சாம உபாகர்மா அதாவது எஜுர் உபாகர்மா சாம உபாகர்மா சாமவேதம் வேதம் இந்த வருஷத்தினுடைய பூணல் மாற்றக்கூடிய அந்த மாற்றக்கூடிய அவர்களுடைய காயத்ரி ஜபத்தை வந்து காயத்ரி ஜபம் பண்ணி மிகப்பெரிய ஏற்றுமை கொள்ளக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லக்கூடியது இது வந்து இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படின்னு அந்த நாள்ல வருது அதற்கு பிறகு பார்த்தாலே வாமன ஜெயந்தி வரக்கூடிய நாள் வந்து நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு வாமன ஜெயந்தி அதற்கு பிறகு அஞ்சாந்தேதி அன்னைக்கு ஸ்ரவண நட்சத்திரம் ஸ்ரவண வரதம் சொல்லக்கூடியது அதற்கு பிறகு ஏழு ஒம்பது இன்றைக்கி பௌர்ணமி இந்த வாட்டி பௌர்ணமி வந்து பார்த்த கிரகணம் வரும் ஏன்னா வந்து கேத்துவோடு சேர்ந்த சூரியனும் ராகுவோடு சேர்ந்த சந்திரனும் வருது இந்த வாட்டி உண்டான கிரகணம் டைமிங் அதெல்லாம் வந்து அப்புறமா போடுறேன் அது வந்து ஃபாலோ பண்ணுங்க ஐ திங்க் பௌர்ணமியில் வர்ற கிரகணம் அப்படின்றதுனால சந்திர கிரகணம் ராத்திரி வந்து சந்திரன் மறைஞ்சு திருப்பி ஒளி ஊட்டக்கூடிய காலகட்டம் வரும் நான் அது இந்தியாவில் தெரியக்கூடிய விஷயம் அது நான் அதுக்குண்டான டைமிங் இல்லாமல் எடுத்து போடுறேன் அதற்கு பிறகு எட்டு ஒன்பது அன்னைக்கு மாலைய பட்சம் ஆரம்பிக்கிறது இந்த வாட்டி ப பட்சம் வந்து புரட்டாசியில தான் வரும் முன்னாடி வந்து ஒரு பத்து நாள் முன்னாடியே வந்துடுறது மாலையபட்சம் ஆரம்பம் எட்டு ஒன்பது அன்னைக்கே ஆரம்பிக்கிறது பதிமூணாம் தேதி அன்னைக்கு அதாவது பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு மகாபரணின்னு சொல்லக்கூடியது அதாவது யார் யாரெல்லாம் பித்திருக்களுக்கு சார்தம் பண்ணுறாலும் அன்னைக்கு பண்ணக்கூடியது விசேஷம் அதாவது டேட்டு தெரியாமல் இருக்கிறவா திதி தெரியாமல் இருக்கிறவா அன்றைக்கி பண்ணிடுவாள் அதே மாதிரி பதினாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்னைக்கு மத்தியாஷ்டமின்னு சொல்லக்கூடியது இன்னைக்கு அந்த அன்னைக்கு அஷ்டமி வேற மத்தியாஷ்டமின்னு சொல்லக்கூடிய நடுபாதியான இந்த மாளைய பட்சத்தின் நடு பாதி அதனால அன்னைக்கும் வந்து எல்லாருக்கும் தர்ப்பணம் உங்களுக்குறத பண்ணலாம் இன்றைக்கி கோகுலாஷ்டமி வரையன்னா ஆவணி மாதம் வரக்கூடிய அஷ்டமின்றதுனால கோகுலாஷ்டமி ரோகிணி நட்சத்திரோட சேர்ந்து வர்றதுனால அன்னைக்கு முனித்ரியம் ஸ்ரீ ஸ்ரீமடம் இவ்வாறுக்கெல்லாம் வந்து அன்னைக்கு ஸ்ரீ ஜெயந்தி இருக்கக்கூடும் அதனால் அன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஏற்றமான நாள் அதை தவிர பார்த்த ஆவணி மாதம் ரோகிணி நட்சத்திரம் அதற்கு பிறகு அஷ்டமி இது மூணும் சேர்ந்து வரக்கூடிய காலன்றதுனால கோகுர அஷ்டமி அப்படின்னு கொண்டாடுறாரு சரி இந்த மாதம் வந்து மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் காலிங்கில் போயிட்டு இருக்கும் உங்களுக்கு வந்து அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல் தேவைப்பட்டுதுன்னா எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த்து உங்களுடைய பெயர் தாய் தாப்பனார் பெயர் அனுப்புங்க என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் கட்டணத்தை போடுங்க அதற்கு பிறகு உங்களுக்கு நான் அந்த பிடிஎஃப் வந்து போட்டுட்டு அதாவது உங்களுடைய ஜாதகத்தை போட்டுட்டு ஜாதகத்தில் சந்தி இருக்கான்னு பார்க்கணுமேனா எனக்கு தெரிஞ்சவா நிறைய பேர் ஐம்பது வயசு ஐம்பத்தஞ்சு வயசுலாம் இருக்குது அவள்லாம் வந்து மிருகசீர நட்சத்திரம் ராசின்னு சொல்லிட்டு இருப்பா ஆனால் மிதுன ராசியில இருப்பா அதே மாதிரி சித்ரா நட்சத்திரம்னு சொல்லிட்டு இருப்பா துலா ராசியிலன்னு சொல்லிட்டு இருப்பா அது கன்னியா ராசியில் இருப்பா அந்த மாதிரி மாறி மாறி ராசிகளும் சரி லக்னங்களும் சரி மாறி இருந்து அதனால வந்து அவளுக்கு இப்போ நல்ல காலம் நடக்குது அப்படின்னு நினைச்சுட்டு இருப்போம் வந்து லக்னத்துக்கு ஏற்றமான காலமாக இருக்காது அதனால சந்தியில் இருக்கும் அதனால் சந்தி என்னன்றத பார்த்து அதற்கு அப்புறம் வந்து உங்களுக்கு உண்டான ஜாதகத்தை போடுறேன் அதற்கு பிறகு உங்களுக்கு நான் அப்பாயின்மெண்ட் தரேன் நான் வந்து உங்களோட பேசுகிறேன் உங்களோட பேசும்போது உங்களுக்கு உண்டான பிரச்சனைகள் என்ன ஏதுன்றத அதற்கு உண்டான எளிய வ வழிமுறைகள் என்ன ஏதுன்றதை நான் சொல்றேன் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை விஸ்வாவச வருஷம் ஆவணி மாதம் ஒரு ஒரு ராசியாக பார்க்கலாம் கன்னி உத்தரம் ஹஸ்தம் சித்திரை இந்த மூணு நட்சத்திரம் ஒன்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் புதன் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இந்த மாசத்துல ஆரம்பிக்கிறார் இந்த மாசம் பார்த்த இடையானால் பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து பதினாறு ஒன்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் உண்டான காலகட்டம் இந்த மாசத்துல வந்து உங்களுக்கு அதாவது விஸ்வாச வருஷம் ஆவணி மாசத்துல பார்த்த இடையேனா உங்களுடைய ராசிக்கு பொதுவாகவே வந்து மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கரனுடைய மாற்றங்களை தான் மாத கிரகங்களுடைய பலன்களை சொல்லுவோம் மாதத்தினுடைய பலனை சொல்லுவோம் இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா பன்னெண்டாம் இடத்துல சூரியன் இருக்கார் கேத்துவோட சம்பந்தம் அதனால தூக்கங்கள் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தூக்கம் பாதிக்கும் அதனால உடல் நலத்துல கொஞ்சம் ஜாகிரதையா இருக்கிறது நல்லது ஏன்னா செவ்வாய் ராசியிலேயே இருக்கிறது அந்த அளவு விசேஷத்தை கொடுக்காது ஏன்னா எட்டாம் அதிபதி மூணு எட்டின் அதிபதி அப்படின்றதுனால உடல் நலத்துல சற்று சூடு சம்பந்தமான பிரச்சனைகளும் அந்த மாதிரியான விஷயங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா ஆறாம் இடத்துல வக்கர சனி இருக்கிறதும் ராகுவோடு சேர்ந்து இருக்கிறதும் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும் புதிய வேலையும் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பொசிஷனில் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்போம் ராசிக்கு பத்தாம் இடத்துல பார்த்த இல்லையானா குரு இருக்க குரு பத்தாம் இடத்துல இருக்கிறது ரொம்பவுமே விசேஷம் தனித்த அந்தனன் பாழுன்னு சொன்னாலும் ஒரு அதாவது பத்தில் ஒரு பாவியாவது இருக்கணும்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்றது அதனால வந்து குருவோடு சேர்ந்து சுக்கரன் வேற இருக்கார் இந்த மாதம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் தொழிலில் வந்து புதிய மாறுதல்கள் புதிய ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய தொழில்கள் நிச்சயமாக ஏற்றத்தை கொடுக்கும் அதுவும் வந்து எழுத்து தொழில் அதாவது கட்டுரை கவிதை எழுதுறவங்க அதை தவிர சினி இண்டஸ்ட்ரியில் அதாவது வெள்ளித்திரை சின்னத்திரை இந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய ஆள் டைரக்டர்ஸ் அதை தவிர டைரக்டர்ஸ் அதாவது கேமராவுக்கு பின்னிருந்து செயல்படக்கூடியவர்கள் அவங்களுக்கு எல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போறது இந்த மாதத்துல பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சுக்கரன் முரன் அவரே ஒன்பதாம் அதிபதி அதனால தந்தையின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் வெளிநாடு போய் படிக்கணும்னா நல்ல ஒரு நிச்சயமாக படிக்கக்கூடிய பாக்கியம் உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா ராசிநாதன் பன்னெண்டாம் இடத்துல வரார் பன்னெண்டாம் இடத்துல புதன் மறைஞ்சிருந்தாலும் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வி ஆற்றல் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு மொத்தத்தில் பார்க்கும்பொழுது பார்த்தேன்னா இந்த கன்னியா ராசிக்காரர்களுக்கு மிகவும் ஏற்றமான காலம் இந்த ஏற்றமான காலத்தில் பார்த்தா இல்லைன்னா புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியம் இருக்கும் தொழிலில் வந்து அபிவிருத்தி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதுவும் வந்து இந்த கணிதத்துறை டிராஃப்ட்மேன் அதை தவிர ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் மெயின்டைன் பண்றவங்க தவிர வந்து லைப்ரேரியன் இவ்வாளுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த மாதத்தில் உங்களுடைய ராசியிலேயே வந்து செவ்வாய் இருக்கிறது உடல் நலத்தில் சற்று பின்னடைவை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது ஏன்னா தனஸ்தானத்தை தனஸ்தான அதிபதி சரி தனக்காரகன் பார்க்கறது பெரிய விசேஷம் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால இரண்டாவது திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களும் கண்டிப்பாக மூத்த சகோதர சகோதரிகளோட நல்ல ஒரு இணக்கம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல கேத்து வருகிறதுனால தூக்கம் கலையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த மாதத்தில் பார்த்த உங்களுடைய ராசிக்கு சந்திராஷ்டம காலம்னு சொல்றது வந்து பத்து ஒன்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து இருந்து பன்னெண்டு ஒன்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான காலகட்டம் இந்த காலகட்டத்தில் பார்க்கும்பொழுது சந்திரன் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டமம்னு சொல்றோம் பொதுவாகவும் இந்த காலகட்டத்தை வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது அதாவது புதிய முடிவுகள் எடுக்கிறது அவாய்ட் பண்ணுறது நல்லது ஏன்னா மதிக்காரர்கள் மறைஞ்சிருக்கும் போது மதி மயங்கக்கூடும் அதனால தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் சொல்கிறோம் ஒருவேளை நீங்கள் வந்து பண்ணியே ஆகணும்ன்ற கட்டாயம் இருந்ததே ஆனால் சந்திரனுக்குண்டம் எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய அருகில் உள்ள லக்ஷ்மி நரசம்மருக்கு பானகம் சமர்ப்பிச்சுட்டு வாங்கும் நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்கள் வாழ்வில் வரும் இதை தவிர பார்த்த இந்த கன்னியா ராசிக்காரர்கள் இன்ஸ்ட்ருமெண்டல் மியூசிக் பேப்பர் அது தவிர லைப்ரரி இந்த மாதிரியான விஷயங்கள் எழுத்து பணியில இருக்கிறவா கலை கட்டுரைகள் அந்த மாதிரியான விஷயங்கள் இது பண்றவா ஆர்கிடெக்சர் அந்த மாதிரியான விஷயங்கள்ல இருக்கவா நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த மாசம் நீங்க வந்து அருகில் இருக்கக்கூடிய ஹைய கிரீவில் போய் சேவிச்சிட்டு வாங்க நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக வரும் லோகா சமஸ்தா சுவினோபவந்தும் நன்றி நமஸ்காரம்